நண்பர்களுக்கு வணக்கம். இது breaking news Tamil. மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்தை தான் நாம் இப்போ இந்த நியூஸில் பார்க்க போகிறோம். ஸோ எந்த வகையாக பணத்தை சேமிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ குறைந்தபட்சமாக இந்த திட்டத்தில் நீங்கள் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 30 லட்ச ரூபா வரைக்கும் உங்களோட பணத்தை நீங்கள் இதில் வந்து சேமித்து வைத்துக்கொள்ள முடியும். ஸோ இந்த கணக்கை எப்படி திறக்கிறது, அதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கணக்கை தொடங்குவதற்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு நிபந்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 60 வயசு ஆகிருக்கணும், அல்லது உங்களுக்கு 55 வயசு இல்லைன்னா அதுக்கு மேலே இருந்தால் கூட இந்த திட்டத்தில் சேர முடியும். சரி, யார் யாரெல்லாம் 55 வயதுக்கு மேலே இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் கவர்மெண்ட் அஃபிஷியலாக வேலை செஞ்சுருக்கீங்க, அதில் இருந்து நீங்கள் விஆர்எஸ் வாங்கிட்டு வெளியே வந்த ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 55 வயதுக்கு மேலேயே இந்த கணக்கை நீங்கள் வந்து ஆரம்பிச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு நார்மல் பீப்புள் தான் அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 வயசில் இந்த கணக்கை நீங்கள் திறந்துக்கலாம். சரி, இதனால் என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் கையில் ஒரு 10 லட்ச ரூபா இருக்குது, இல்லை ஒரு 5 லட்ச ரூபா இருக்குது, இல்லை கவர்மெண்ட்லேருந்து வந்த பணம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 லட்சம் 30 லட்சம் இந்த மாதிரிலாம் நமக்கு வந்து கிடைக்கும் இந்த பென்ஷன் இதில் எல்லாம். அல்லது உங்கள்கிட்ட ஏதாச்சும் பணம் முதலீடுக்கான பணம் நீங்கள் வச்சுருந்துருப்பீங்க, இல்லை எதிலாவது ஒன்று போட்டு வச்சுருப்பீங்க. ஸோ இதையெல்லாம் கொண்டு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய senior citizen savings ஸ்கீம்னு ஒரு இந்த ஸ்கீம் இருக்குது. இந்த ஸ்கீமில் நீங்கள் கொண்டு போயிட்டு இதில் நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். இதுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மெச்சூரிட்டி வர மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் 5லேருந்து ஒரு 8 ஆண்டுகள் வரைக்கும் இந்த பணத்தை நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ முதல் 5 ஆண்டுகள் வந்து அந்த திட்டத்தில் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு 3 வருஷம் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். சரி, இந்த திட்டத்தில் அப்படி சேர்றதுனால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த திட்டத்தில் நீங்கள் இந்த பணத்தை வந்து ஒரு 10 லட்ச ரூபா போடுறீங்கன்னு வச்சுங்களேன். அந்த 10 லட்ச ரூபா பணத்தை உங்களுக்கு மாதம் மாதம் உங்களுக்கு வட்டி கொடுத்துருவாங்க. மாதம் மாதம், அதாவது 3 மாதங்களுக்கு ஒரு முறை உங்களுக்கு வட்டியானது உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேயோ அல்லது இந்த போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்லேயோ உங்களுக்கு வந்து வந்து சேர்ந்துடும். ஸோ அந்த வட்டி பணத்தை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்களோட பணம் அப்படியே தான் இருக்கும். ஸோ உங்களுடைய பணத்துக்கான வட்டி பணத்தை இவங்க போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம், அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வித்ட்ரா பண்ணாமல் இருந்தால் கூட அது மேலும் மேலும் உங்களுக்கு பணத்தை வந்து பெருக்கிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ 60 வயசு வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச இந்த மூத்த குடிமக்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இதில் நீங்கள் இந்த மாதிரி உங்களோட பணத்தை நீங்கள் கொஞ்சம் அதில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மந்த்லி மந்த்லி உங்களுக்கான வட்டி வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். இது ரொம்ப சேஃபான ஒரு இடம். ஸோ பேங்க்லேயும் சரி போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் சரி நீங்கள் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சேஃபு. வெளியில் எங்கேயும் உங்களுடைய பணத்தை கொண்டு போயிட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த கணக்கை நீங்கள் தொடங்கின 5 வருஷத்தில், ஒரு 5 வருஷம் ஆகுதுன்னு வச்சுங்களேன். 5 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த கணக்கை நீங்கள் வேணுன்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம், அல்லது வேணுன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ முன்னாடியே நீங்கள் இந்த கணக்கை க்ளோஸ் பண்ண உங்களுக்கு திடீர்னு பணம் தேவைப்படுதுனாலும் அதுக்கும் இதுக்கான வழிகள்லாம் இருக்குது. சில நிபந்தனைகள்லாம் சொல்லுவாங்க. அந்த நிபந்தனைகள் என்ன அப்படிங்கிறது நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா?
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதில் பணம் போடுறீங்க இல்லையா, அந்த பணத்துக்கு பார்த்திங்கன்னா ஸோ வருமான வரி சட்டம் 80Cயின் பிரகாரம் உங்களுக்கு வரி விலக்கு வந்து கொடுத்துட்றாங்க. சரிங்களா? ஸோ இந்த திட்டத்தில் பயனடையக்கூடிய பெரியவங்க யாராக இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு அல்லது ஒரு பேங்க்கில் போயிட்டு senior citizen savings ஸ்கீம்னா என்ன அப்படிங்கிற முழு தகவலையும் உட்காந்து கொஞ்சம் கேளுங்க. ஸோ உங்களுடைய பணத்தை நீங்கள் அதில் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது கன்வீனியண்ட்டாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா யோசிச்சுட்டு நீங்கள் அந்த பணத்தை போட்டுக்குங்க. ஆனால் அது ரொம்ப சேஃபானது தான். வட்டி எவ்வளோ கொடுக்குறாங்க, ஏன்னா அது வந்து வட்டி வந்து ஒவ்வொரு மாதத்துக்கு மாதம் மாறிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ வருஷத்துக்கு ஒரு முறை இந்த வட்டியெல்லாம் மாற்றுறாங்க, மாதத்துக்கு ஒரு முறை மாற்றிடுறாங்க. ஸோ அதெல்லாம் இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு இப்போ ஒன்ஸ் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதே வட்டி தான் கொடுப்பாங்க. எதெல்லாம் ஜாயின் பண்ணுறீங்களோ அதே வட்டி தான் கொடுப்பாங்க. அது இயருக்கு இயர்லி இயர் தான் மாற்றுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் என்ன ஏது அப்படிங்கிறத ஸோ இன்வெஸ்டராக நீங்கள் எல்லா கேள்வியும் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த போஸ்ட் ஆஃபீஸில் எங்கேயோ நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.